ஏங்கப்பா, என் ஆயுசுக்கே இந்த மாதிரி பார்த்ததுல சண்டாளா.
அந்த வயலோரம் வாய்க்கா வெட்டி நானும் வரப்பு வெட்டி உன் விதிய முடிக்க போறேன். தன்னேன நானே தானேன நானே.
ஏ வாதானா ஆலமரம்.
நல்லா கத்திரிக்காய்க்கு காலு கை முளைச்ச மாதிரி என்னையும் பாரு, என் வீட்டு சாமானையும் பாரு, அங்கேருந்து டிங்கி டிங்கின்னு ஒத்த மணி ஆட்டிக்கிட்டு வந்துட்டேன். பொம்பளை பிள்ளைகிட்ட அடக்க ஒடுக்கமா நான் பாட்டுக்கு நடு ரோட்ல நானுங்கவும் பரவாயில்ல, நடு ரோட்ல பொம்பளை பிள்ளை ஆடவும் இடிச்சிட்டேன். இதோ ஒரு பஸ்ஸோ லாரியோ வந்திருந்தா உன் சாமான் சட்டி என்ன ஆகுது? இருக்கிறதே அங்க சாமான் இருக்கான்னு சந்தேகமா இருக்கு.
ஏமா இவ்வளவு பெரிய கூட்டமா இருக்கே, நான் யார் மேல அடிச்சேன்? யார் மேல அடிச்சேன்?
ஏன் மேலதான் அடிச்ச?
எப்ப அடிச்சு? நீ கனவு காண்டிருக்க, இடிக்கிற மாதிரி கனவு காண்டிருக்க, நீ ஏமாந்து போய் கிடந்திருக்க.
அட உங்க ஒப்ப மேல சத்தியமா என் மேலதான் அடிச்ச?
ஏ ஓ மேல சத்தியம் நான் சொல்றேன்.
ஏய், என் மேலன்னா எது மேல அடிக்கிற? உன் மண்டைய பொளந்துருவேன்.
நான் நீ மண்டியத்தான் பொழப்ப, அப்புறம் நான் பொழந்துருவேன். அப்புறம்
அது நான் பொழந்தாத்தான் நீ பொழக்க முடியும். இல்லன்னா நீ என்ன நான் மசத்தியா புடுங்க போற?
சரி, நீ மனசு வச்சா சோழி முடிஞ்சும்ல, விடுமா. உனக்கு என்னமா என்னமா நீ உனக்கு தான் பேசுறேன்னு பேசுறியா?
ஆமா, என்ன உள்ள போய் நீச்சல் அடிச்சிட்டு வருவியா?
நான் நீச்சல் அடிக்கிறேன், முங்கு நீச்சல் அடிக்கிறேன், பல்ட்டி கூட அடிக்கிறேன், உனக்கு தேவையா?
ஒரு ஆம்பளை புள்ள மொத ஆம்பளை மாதிரி நடந்துக்கையா?
நீ முதல்ல ஒரு பொம்பளை மாதிரி பேசுமா.
நீ மொத ஆம்பளை மாதிரி பேசியா?
நீ என்ன பொம்பளை மாதிரி பேசுறியா? இல்ல யார் போட்டு ரோடு? இல்ல நொப்பன் போட்டு ரோடா? இல்ல நோட்டா போட்டு ரோடா? இல்ல நொக்கா போட்டு ரோடா? யார் போட்டு ரோடுமா? அறிவு இருக்கான்ற அறிவு இல்ல காக்கிற குடுமா. சூடு இருக்குன்ற சூடு இல்ல, சூடா இருந்த குடுமா. என்னம்மா ஓம்பாட்டுக்கு பேசுற? ஏய் மணிமேகலை, ஆளை பார்த்து இடக்கூடாத, போட்டேன்னு பூணு தெரிச்சு போக.
ஏய், இங்கே ஃபுட்பால் மாதிரி விளாட்றத.
ஏப்பா இப்ப தாப்பா கொம்பு சீ விட்டுருக்கு மாடுக்கு.
ஏய் கையடியா, கைய விட்டு.
கையை ஏன் பிடிக்கிற? அரோகரா.
வேணாமா, கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேம்மா. கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேம்மா.
கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு அப்புறம் ஏன் என்னைய சந்திக்கணும்னு? இங்க வா, கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு அப்புறம் ஏன் என்னைய சந்திக்கணும்னு?
ஏமா முதப்படி தங்க ஏதாவது ஒண்ணுதாப்பா. ஏமா
போட்டேன் பொட்டி தெரிச்சு போகுது.
ஏ
ஆம்பளை ஆச்சேன்னு மரியாதை கொடுத்து போயிட்டு இருந்தா என்ன நோத்தா போட்டுறோடா நொப்பேன் போட்டுறாடா? ஏன் நோத்தா போட்டுறோடா, கொப்பேன் போட்டுறோடா, உன் சித்தப்பன் போட்டுறோடா, உன் பெரியப்பன் போட்டுறோடா, பாட்டன் போட்டுறோடா, உன் அண்ணன் தம்பி போட்டுறோடா, நான் நொக்கா போட்டுறோடா, இல்ல உன் பொண்டாட்டி போட்டுறோடா?
ஓ ஏ
ஏன் அரசாங்க போட்டுறோட ஏறிக்கிட்டு வர ஏறி மிதிச்சு
அது யாருமா? அரசாங்கம் போட்ட ரோடு தான் அது. யார் போட்டது?
இங்க வாரு, ஒரே புடிதான் கவட்டைக்குள்ள வச்சு மூச்சடிச்சு கொண்டு போடுவேன்.
உன் புருஷன் உன் புருஷன் நான் போட்டு ரோடுமா?
என் புருஷன் நீ போட்டுட்டாலும் அப்படியே 4 அடியில நங்குன்னு ஊனிருவேன்.
வாய்ப்பு கொடுத்து பாரு, குமுறி புடியும் குமுறி.
நீயும் இப்படியே தான் சொல்ற, போட்டு எங்கிட்டு குமுற.
நீ அப்படியே தான் சொல்ற, நீ ஒரு நாள் கூட காட்ட மாட்டியாமா? நான் என்ன செய்ய முடியும்?
சரி சரி, நான் இப்ப காட்டுறேன். குமுறு குமுறியா?
இங்க இருங்க பங்காளி, நான் கும்பிடலாமா?
இந்த கூடுதல்
எனக்கு வாய்ப்பு.
ரெண்டு பேருமே மாலை போட்டுக்கேன், கோயிலுக்கு போயிட்டு வந்து தொலைங்கடா, நாசமத்து போறவங்களா.
அப்படி சொல்லாதம்மா. கோயிலுக்கு போட்டு வந்து உன் பொட்டி தைக்கிற பேசாம இரு.
நான் நீ பொட்டியை கிழிப்பேன்னு சொல்லி தான் நான் பொட்டியை தூக்குறதுல பேக்கு தூக்குறேன். வேணா பேக்கை கிளி.
ஏமா ஏ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுற, உனக்கு எல்லாம் தெரியுமா?
நீ உனக்கு எல்லாம் தெரியுமா?
ஏ உனக்கு எல்லாம் தெரியுமாம்மா?
உனக்கு என்னையா தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
ஆனா தெரியுமா?
இல்ல ஆவணா தெரியுமா?
ஊனா தெரியுமா?
இல்ல ஊனா தெரியுமா உனக்கு?
அப்ப நான் ஒண்ணும்பே, நான் ஆம்பே.
நான் ரெண்டுன்பேன். இங்க வாமா. சொல்லுங்க மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள. சரி, நான் ரெண்டுன்பேன்.
ரெண்டுன்னா என்ன? நான் ஒண்ணும்பே,
நான் மூணுன்பேன்.
நான் நாலும்பே.
நான் ஆம்பேன்.
நான்
ஏமா நீ மட்டும் சொன்ன பண்ண?
போனா போது ஆம்பளையாச்சேன்னு மரியாதை கொடுத்து போயிட்டு இருக்கேன். மரியாதைய மரியாதையா காப்பாத்திக்க.
நீ மரியாதை பேசிக்குமா? எல்லாத்துக்கும் சொல்ற மாதிரி என்கிட்ட ஓட்டக்கூடாது.
உனக்கு என்னையா தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு எல்லாம் தெரியுமா?
எனக்கு எல்லாம் தெரியும்.
அதே மாதிரி எனக்கும் தெரியும். உனக்கு என்ன தெரியும்?
நான் பஸ் ஓட்டுவேன்,
சரி, நான் லாரி ஓட்டுவேன், நான் புல்லட் ஓட்டுவேன்,
நான் சைக்கிள் ஓட்டுவேன், நான் ஆட்டோ ஓட்டுவேன்,
நான் பிளேன் ஓட்டுவேன், நான் உங்க உக்காலையும் ஓட்டுவேன்,
நான் உன்னைய ஓட்டுவேன், நான் உன் குடும்பத்தையே ஓட்டுவேன்,
நான் உங்க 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 ஐத்தியும் ஓட்டுவேன்,
நான் உன் குடும்பத்தையே ஓட்டுவேன், நான் உன் ஊரையே ஓட்டுவேன்.
உன் வம்சத்தையும் நான் ஓட்டுவேன், நான் நீ இருக்கிற இடத்துல ஓட்டுவேன்.
4 வண்டியை வாங்கி நம்ம ஊர் ஊருக்கு நம்ம என்ன வியாபாரமா பார்த்துட்டு திரியிறோம்?
அதானே, நீ ஓட்டுனா அந்த இடத்துல புல்லு முளைக்கத்தான் செய்யும், நான் ஓட்டுனா முளைக்காது. நம்ம அது தூர் புடுங்கு பிடிங்கிட்டு வரும், ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது.
உங்க அறிவுக்கு நீங்க சோத்தத்தான் திங்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் என்னத்தை திங்கிறீங்களோ அதைத்தான் நான் திங்கிறேன்.
நான் சூனாவும் பூனாவும் கோணாவும் சாப்பிட்றேன்.
நானும் அதே மாதிரி சூனாவும் மானாவும் பூனாவும் சாப்பிட்றேன்.
அப்படின்னா சுண்டல், புட்டு, கொலக்கட்டை.
சுண்டல், ஆமாம், புட்டு, கொலக்கட்டை மூணையும் சாப்பிட்டேன்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆமாம்,
கொலக்கட்டையை சாப்பிட்ட கொலக்கட்டையை காண அது சீடை உருண்டையா?
உள்ள வச்சிருக்க வேணுமா? சீடவும் வாயில வச்சு 5 நாளைக்கு ஒதுக்கிக்க, அது வாட்டி கிடக்கு.
நீயா சொல்லிக்கிறதா கொலக்கட்டைன்னு? ஆமா, பப்புளுக்கா மாதிரி மென்னு எடுத்தீங்க சொல்றியா? முகரையில முள்ள விட்டு சாத்த.
ஏமா குளிருக்கு நல்லா இருக்குமா?
குளூருக்கு நல்லா இருக்குன்னா மாலையை போட்டு தொலைஞ்சிருக்கியா?
மாலையை போட்டு நான் மாலை ஓட்டுக்கு தெரியும்
உனக்கு குளூருக்கு அடக்கமான இடம் சொல்றேன்.
என்னன்னு.
இந்த கால் கவட்டைக்குள்ள போய் உட்காந்துக்க.
சரி,
குளூருக்கு குது குதுன்னு நல்லா வெது வெதுன்னு இருக்கும்.
அப்படி மட்டும் நீ ஏமாந்து
உன் சைஸுக்கு சரியா இருக்கும்.
ஏமாந்து போய் நின்றாத. ஏமா ஏமாந்து போய் நின்றாத.
சரி,
அப்புறம் என்னை காட்டி 4 பிள்ளை உனக்கு பெருமை என்ன மாதிரி அப்புறம்
எதுக்கு எத்தனை பேர் மாதிரி புள்ள பிறந்தாலும் நான் தான் சொல்லணும் எவனுக்கு பெத்தேன்னு.
ஆமா ஆறு.
நீயா சொல்லிக்கிறதா எனக்கு பிறந்துச்சு எனக்கு பிறந்துச்சுன்னு?
ஆமா, அது உண்மைதான். வந்ததும் போதும் யாருக்கு உனக்கு தான் தெரியும்.
நீ பாட்டுக்கு அதைத்தான் சொல்றேன். எத்தனை பேர் எத்தனை நீ அப்பேன்னு தலையை ஆட்டிட்டு போலாம்.
சரி,
ஆனா நான் வாத்து உனக்கு பெக்கலைன்னு சொன்னேன்னு வச்சுக்க, நீ ஆம்பளை நாண்டுகிட்டு சாகணும்.
என்னத்துக்கு நான் சாகுறேன்? நான் தான் ஊசிக்கு மருந்து கொடுத்துட்டேனே, அது பவரை காட்டும்ல, அப்புறம் காட்டாம இருக்குமா?
ஊசிக்கு மருந்த கொடுத்தியா? ஏப்பா இது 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 ஊசியா?
யார் சொன்னது?
ஏண்டா நல்லா குத்து ஊசி மாதிரி வச்சுக்கிட்டு இது ஊசிங்கிறியடா, இது மருந்து ஏறுமாடா?
யார் சொன்னதுமா? மிதமா மட்டும் பேசாதீங்க, மிதமா பேசாதம்மா. ஆம்பளி பாருக்கு 50,000 ரூபாய்க்கு போட்டு ஆம்பளி பாரு எங்க அண்ணன் வாங்கியிருக்காரு.
சரி
ஆம்பளி பார் மட்டும் ஓட்டுனா வாங்கினா சரிப்பட்டு வராது.
சரி,
இத்தனை கூட பின்ன சொருகுனா தான் அங்கே உள்ள வரும் கரண்டு.
நல்ல விஷயம்தான். ஆம்பிள் பாறை வாங்கியிருக்காரு.
ஆமா,
அந்த ஆம்பிள் பாருங்கிறது யாரு?
அது வந்து பொம்பளை.
பொம்பளை.
ஆமா, ஆம்பளை.
சொருகிறது யாரு? நீ சொருக இடம் கிடைக்காம முண்டை இங்கே வந்து சொருகுனா தாண்டி உன் வயர்ல கரண்ட் இருக்கா கரண்ட் இல்லையா பாஸ் ஆகுதானே தெரியும்.
அப்படின்னா
நீ வெத்தா சொருவிட்டு வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அதுல கரண்ட் இருக்கான்னு எப்படி தெரியும்?
நான் சரி.
சரி, இப்ப மைக்கு, இந்த மைக்கு லீடை எடுத்துட்டோம்னு வச்சுக்க, இந்த மைக்கில் பேசினாலும் சத்தம் வரும், பேசலைனாலும் சத்தம் வரும்.
ஆமா, வரும்.
ஆனா இந்த லீடுல சத்தம் வருமா?
சத்தம் வராது.
ஏன்?
ஏன் வராது?
அதான் ஓ மவுசு.
அப்படி இல்லை, இந்த பின்ன சொருகணும்னா சத்தம் வந்துச்சுன்னா அந்த மைக்கு நல்ல மைக்கு, சத்தம் இல்லாம வந்துச்சுன்னா அந்த மைக்கு ஒண்ணுமில்ல, அந்த மைக்கு ஒன்று உபரேஷன் இல்லாததுக்கு போயிடும்.
இப்படி எத்தனை மைக்கில் சொருவி இருப்ப?
அத நான் ஏகப்பட்ட மைக்கில் சொல்லியிருக்கேன், அண்ணனுக்கு தெரியும்.
சொருகுன சொருவுல தான் இவ்வளோ குட்டி ஆகிட்டீங்களா?
ஆமா, ஏன் எதுக்கு வந்திருக்கேண்ணா?
சரி, எதுக்கு வந்திருக்கீங்க?
எதுக்கு என்னம்மா நீங்க எதுக்குமா வந்திருக்கீங்க?
எதுக்கியா வந்த? நான் வியாபாரம் பார்க்குறேன்.
நானும் வியாபாரம் பண்ண வந்திருக்கேன்.
என்ன வியாபாரம்?
நம்மது புளியம்பழம்.
நம்மளது மாம்பழம்.
அப்ப மாம்பழம் வியாபாரம் பண்றீங்களா?
பார்த்தா தெரியலையா?
அடேங்க அப்பா, பார்த்தா தெரியுதுல, பெரிய இந்த
எரும மாடு மாலை போட்டிருக்க, இங்கேயே பார்க்காத, காலையில சுத்தி போடுறதுக்கு.
ஏமா பார்க்கலாமா? பார்க்கலாம், தவறாப்பா மட்டும் பார்க்க கூடாது.
பார்க்கலாம், ஆனா செய்யத்தான் கூடாதுங்கிறியா?
ஆமாம்மா, அப்படிலாம் இல்லைம்மா. ஆனா எத்தனையோ மாம்பழத்தை பார்த்துருக்கேன், இந்த மாதிரி மல்கோவா மாம்பழத்தை எங்கேயும் நான் பார்த்தது இல்லைம்மா.
அதனால வியாபாரம் பார்ப்போமா?
சரிம்மா, ஆடி ஆடுவான்.
ஆடி பாடி வியாபாரம் பார்ப்போம். அடுத்த ஆள் உள்ள பூரா ரேஷன் கடையில அரிசி வாங்குற ஆளுகளாட்டம் உட்காந்துருக்காங்க, கூப்பிட்டு தள்ளி விடுவோம்.
சரி சரிம்மா, இருந்தாலும் பரவாயில்ல. ஏன் வியாபாரத்தையும் நான் காட்டுறேன், ஓ வியாபாரத்தையும் காட்டுங்க. யார் வியாபாரம் இந்த இடத்துல பிடிபடுதுன்னு பார்ப்போம்.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தானடா.
ஏ இருமா இருமா, சேலத்து மாம்பழமா இல்லை நத்தத்து மாம்பழமா?
நம்ம ஊர் கரூர், அங்கிட்டு இருக்கிறனால நம்மளுக்கு சேலம் தான்.
அப்படிங்களா?
எங்க ஊர் வந்து மதுரை மாவட்டம். அதனால அலங்காநல்லூர் மாம்பழம் தான்.
உங்களுதெல்லாம் சீசனுக்கு தான் காய்க்கும். நம்ம ஏரியா பக்கம் எப்போ போனாலும் மல்கோவா மாம்பழம் கிடைக்கும்.
அப்படியா? அது மருந்து போட்டு
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தானடா.
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீ தான் நடி.
அழகா பறிச்சு உன்னை அப்படியே நான் தான் திங்க போறேன். உசுர பிரிச்சு என்னை எப்படிதான் நீ தான் பறிக்க போற.
நீ மக
ஏய் டவுசர் போட்டிருக்கியா இல்லையா?
ஏய்
வேணும்னா உள்ள உள்ள புடிச்சு பாரு.
பழக்கமே இல்லை.
அன்னைக்கு போன மாதிரி அதுலயே போயிடுவாப்புல.
ஏமா நீ மகராசி வச்சிருக்க ஆட்டுற, நீ வேண்டாம் மேல ஆட்டு, நான் கீழே ஆட்டுறேன். வாமா.
ஒரு மசருக்கும் இல்ல அது.
யார் சொன்னது? நீ இல்லாதவளா பார்த்துருக்க.
சரி, ஏன் வியாபாரத்தை சொல்லிட்டல, உங்க வியாபாரத்தை சொல்லுங்க.
ஏமா ஏமா ஏன் வியாபாரமா?
சொல்லுங்க இப்ப.
புளி எம்பலம் புளி ஏம்பலம் புளி ஏம்பலம், இது கொட்டை எடுத்தபலம்.
புளி ஏன் பழம்
மணிமகளே, இது கொட்டை எடுத்தபலம்.
ஏய் நான் கொட்டை உள்ள பழம் கிடைச்சாலே இப்ப வேணான்ட்டு போயிருவேன்.
நசிக்கிறது இங்க இந்த புள்ள.
இதுல கொட்டை இல்லாத பழத்தை நான் வச்சு என்ன பண்ணேன்? அதை போய் ஆல்ரவுண்டுக்காரன்ட்ட குடியா போயா.
வாழைப்பழம் வயிற்றுக்கு ஏன்ட்ட கொடுக்க?
எதுக்கு நான் கொட்டை? ஏமா எதுக்கு நான் கொட்டை இல்லாத பழம் உங்களுக்கு கொடுக்குறேன்னா, நீ வச்சு சோஞ்சிக்கிட்டே இருப்பில்ல.
ஏன் எதுக்கு நீ அப்படி சுவைக்கிற ஆளா பாக்குற? நான் அப்படி கிடையாது.
சரி,
அப்படியே புழிஞ்சு கசக்கி வெட்டியா தூக்கி எறிஞ்சிருவேன். அப்புறம் பழத்துக்கும் பிரயோஜனம் இல்லாம போயிருவேன்.
அதுல ஒரு பெருமை இருக்கு.
என்ன
புழிஞ்சு நீ வெளியே தூக்கி போட்டாலும் அந்த கொட்டையோட சாறு தானே உள்ள விழுகுது. அப்ப நீ ருசி பார்த்துருவில.
நான் கேக்குற கொட்டை தான் எடுத்துட்டியா, அப்புறம் அதுல விழுந்தா என்ன விழுகாட்டி என்னையா?
சரிம்மா போடுமா.
இது கொட்டை எடுத்த பழம், இது கொட்டை இல்லாத பழம்.
இந்த புள்ள வாயை வச்சு கடிச்சு தின்ன புள்ள.
வேண்டா நாசமத்து போக.
அவ்வளவுதான்.
ஏங்கப்பா, என் ஆயுசுக்கே இந்த மாதிரி பார்த்ததுல சண்டாளா.
ஏ
முட்ரா முட்ரா.
நான் கூட அந்த உளுந்து பார்த்தேன்.
இப்பதான் நான் மாடு பிடி மாடுப்பா.
அந்த வயலோரம் வாய்க்கா வெட்டி நானும் வரப்பு வெட்டி உன் விதிய முடிக்க போறேன். தன்னேன நானே தானேன நானே.
ஏ வாதானா ஆலமரம்.
ஏழமரம்
பிள்ளை தவக்குதப்பா.
என்னடா அங்க வர?
நல்லா இருந்து போதுனப்பா, வேற ஒண்ணும் இல்லை.
அடி உதட்டில சிவப்பு தாய உருக்குதடி என்ன நாயம்?
ஆமா ஆமா.
உன்னால செஞ்ச இப்படி ஓடுறிய என்ன நியாயம்? மதுரை பக்கம் வாடி
ஏ மணிமேகலை கேக்குதா?
நான் மல்லிகை பூத்தாரே,
ஏ மணிமேகலை.
நீ பரமக்குடி வாடி. உதட்டில சிவப்பு சாய என்ன நியாயம்?